திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில கடந்த தேர்தல் அறிக்கையாகட்டும் இந்த தேர்தல் அறிக்கையாகட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து நீட் தேர்வு ரத்து செய்வோம், ஆஹ் குடியுரிமை சட்டம் அகற்றப்படும், பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும். அதே மாதிரி வந்து கேஸ் கேஸ் சிலிண்டருடைய விலை வந்து ஐநூறு ரூபாய் குறைக்கப்படும், பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு.
அவங்க சொன்னதில் ஏதாவது ஒன்று வந்து நிறைவேற்ற முடிஞ்சுக்கிறாங்க. எத்தனை முறை ஆட்சி இருந்துக்கிறாங்க, மத்தியில் ஆட்சியில் பங்கு பெற்று.
திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில கடந்த தேர்தல் அறிக்கையாகட்டும் இந்த தேர்தல் அறிக்கையாகட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து நீட் தேர்வு ரத்து செய்வோம், ஆஹ் குடியுரிமை சட்டம் அகற்றப்படும், பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும். அதே மாதிரி வந்து கேஸ் கேஸ் சிலிண்டருடைய விலை வந்து ஐநூறு ரூபாய் குறைக்கப்படும், பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இது பண்ணப்படும். அந்த மாதிரி நிறைய தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க. இதுல வந்து சில தேர்தல் அறிக்கைகள் எல்லாமே கடந்த தேர்தலிலுமே வந்து அவங்க திமுக வந்து தெரிவிச்சது தான். ஸோ அதுவே இன்னும் அமல்படுத்தப்படல. அதே பாயிண்ட்களும் வந்து இந்த தேர்தலையுமே அறிக்கையை விட்டுருக்காங்க. ஸோ அதை பத்தி
நாங்கள் வந்து இருபத்தி நாலாம் தேதி திருச்சியில் வந்துங்க வேட்பாளர் அறிமுக கூட்டம், அதே போல் வந்து கூட்டணி கட்சி தலைவரோட கூட்டம் நடக்குது. நிச்சயமாக வந்து நீங்கள் சொன்ன கருத்துக்களை எடுத்துக்கொண்டு அதே போல் அவங்க என்னென்னலாம் அறிக்கை கொடுத்தாங்க, எதெல்லாம் அவங்க வந்து அந்த ஒன்றையுமே நிறைவேற்றலை அப்படிங்கிறத நிச்சயமாக அம்பலப்படுத்துவாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா திமுகவுல வந்து வேட்பாளர்கள் அறிவிச்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்க இருபத்தி நாலாம் தேதி தான் வேட்பாளர் முடிவு சொல்லி, இன்னும் உங்களுக்கு தனி சின்னத்துல தான் போட்டியிட போறோம்னு சொல்லியிருக்கீங்க.
குள்ளேன்னு சொல்லு, நாலாம் தேதிக்குள்ள இன்னொருத்தர்
அது வேற ஏற்கனவே சின்ன வேற கேட்டிருக்கீங்க. நீங்க ஏற்கனவே சொன்னது போல வந்து பாஜக கூட்டணியில் இருக்கவங்களும் உடனடியா சின்னங்கள் ஒதுக்கப்பட்டுட்டு இருக்கு. நாம் தமிழர் சீமான் போன்றவர்களுக்கு சின்னங்கள் முடக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த சூழல்ல இருபத்தி நாலுக்கு பிறகுதான் நீங்க வேட்பாளரை அறிமுகம் பண்ணணும், அப்புறம் சின்னத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும். இந்த பத்தொன்பதாம் தேதிக்குள்ள இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்துற முடியும் பாக்குறீங்களா? உங்களுக்கு அந்த சவாலா இருக்காதா?
அதாவது ஒரு சவால் இல்லைங்க. எங்கள் கட்சி ஆரம்பித்த தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி எட்டில் வந்து ஃபஸ்ட்டு நாடாளுமன்ற தேர்தல் சந்தித்தோம். தொண்ணூற்றி ஆறில் நான் தனியாக ஆறு தொகுதியில் மட்டும் போட்டியிட்டோம். இப்பாவது வந்து ஒரு மூணு வாரம் டைம் இருக்குது. அன்றைக்கி கரெக்டாக பதினாலு நாள் தான் டைம். இன்றைக்கி வந்து வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு இருக்குது ஆச்சுங்களா. சின்னம் கிடைச்சா தான் மக்களுக்கு வித்தின் அவர் ஒரே மணி நேரத்துக்குள்ளே மக்களுக்கு வந்து சின்னம் போய் சேர்ந்துருங்க.
சார், ஆளுநர்களும் கொடுக்கப்படும், அதிகாரம் வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்து ரீசெண்டா சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அவங்க சொன்னதில் ஏதாவது ஒன்று வந்து நிறைவேற்ற முடிஞ்சுக்கிறாங்க. எத்தனை முறை ஆட்சி இருந்துக்கிறாங்க, மத்தியில் ஆட்சியில் பங்கு பெற்றுக்கிறாங்க. ஏதாவது வந்து என்னங்க இது வந்து ஆட்சி இல்லாத போது ஒன்று சொல்கிறது, ஆட்சியில் இருந்தால் ஒன்று சொல்கிறது. ரெண்டாயிரத்தி பழசெல்லாம் கூட மறந்துடுங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை பத்தாண்டு காலம் வந்து அவங்க ஆட்சியில் பங்கு பெற்றாங்கல்ல. எத்தனை எட்டு மந்திரிகள் இருந்தாங்கல்ல. சட்டமந்திரியே வந்து திமுகவுடைய சட்டமன்றம் தான் இருந்த மத்திய சட்டமந்திரியாக இருந்தார். என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஏன் அன்னைக்கு வந்து ஆளுநருடைய ஆளுநரே எல்லாம் படிக்கலாமல்ல? அப்போ இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாளிகள் என்று நினைக்கிறார்களா? தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல கொடுத்த தேர்தல் அப்படியே மறந்து போட்டு இன்னைக்கு ஊர் ஊராக போய் மக்கள்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறேன்னு சொன்னால் இதெல்லாம் இதை விட என்ன ஏமாத்திருக்க முடியும்? இந்த தடவை தான் திமுக முழுமையாக அம்பலப்பட போகிறது, அம்பலப்படுத்தப்பட போகிறார்.